அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 11/10/2025 புரட்டாசி மாதத்தின் 25ஆம் நாள், புரட்டாசி மாதத்து கடைசி சனிக்கிழமை. இந்த நாளில் காலை எழுந்ததும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் இந்த நாளை துவங்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்ட காரியத்தில் எல்லாம் நிச்சயமாக வெற்றி உண்டாகும். புரட்டாசி சனிக்கிழமை என்பது பெருமாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். அதுவும் கடைசி சனிக்கிழமை. இந்த நாளில் தவறாமல் முடிந்த அளவிற்கு பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. துளசி மாலை வாங்கி சாற்றுங்க. அது மாதிரி வீட்டில் பெருமாளுக்கு படையல் போடுங்க. படையல் போடும்போது இளநீர் வைங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி கண்டிப்பாக பெருமாளுக்கு எதை செய்தாலும் செய்ய மறந்தாலும் முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தீர்த்தம். தீர்த்தத்தை தவறாமல் வைங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இந்த நாளில் காலையில் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் செய்யும் போது எதற்காக ஏதாவது ஒரு விஷயத்த மனசில் நினச்சிட்டு தான் நாளைக்கு நீங்கள் படையல் போடுவீங்க, கோயிலுக்கு போவீங்க. எதை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு நடக்கும். கேட்டது கேட்டபடி கிடைக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உடைதானம், உணவு தானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. விஷ்ணு பகவானுடைய முக்கியமான காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமல்லாது எப்பெல்லாம் உங்கள் மனம் சஞ்சலத்தோடு இருக்கோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியும் நிச்சயமாக கிடைக்குங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சப்போஸ் நான் சொன்ன உச்சரிப்பு உங்களுக்கு புரியல அப்படின்னா பார்த்தே சொல்லுங்கள், தவறு கிடையாது. இந்த மந்திரத்தை சொல்லும்போது கையில் துளசி தீர்த்தத்தை வச்சுட்டு சொன்னீங்கன்னா கூடுதல் சிறப்பு. அதன் பிறகு அந்த தீர்த்தத்தை நீங்கள் குடிச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். அது மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லும்போது கையில் வந்து நீங்கள் கிராம்பு, லவங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, லவங்கம் வச்சுட்டு சொல்லலாம், இல்லை ஏலக்காய் வச்சுட்டு சொல்லலாம், இல்லை பச்சை கற்பூரம் வச்சுட்டு சொல்லலாம். இதை மாதிரி ஏதாவது ஒரு தாந்திரிக பொருளை வச்சுட்டு நீங்கள் சொல்லும்போது கூடுதல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.